அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் அஷ்டதிக்கு பந்தன மந்திரம். இது வியாபாரம், தொழில் விருத்தி, எந்தெந்த தொழிலில் விருத்தி இல்லாமல் இருக்கோ, எங்கெங்கே போயும் ஒரு நல்ல வேலை கிடைக்கலையோ, இந்த மந்திரத்தை முறைப்படி சொல்லிட்டு போனால் எந்த தொழிலும் வெற்றி கிடைக்கும். அது வியாபாரத்தில் இந்த மந்திரத்தை சொன்னால் வியாபாரம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பூரா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வெளியில் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரமாக இருக்கும். அஷ்டத்துக்கு பந்தன மந்திரத்தின் மகிமை எந்த திசையிலிருந்து நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா, மேற்கு திசையாக இருந்து தினமும் 21 தடவை இந்த மந்திரத்தை நம்ம செவிக்கணும். அப்படி செவிக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போனால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு லாட்டரி, ரேஸு, இந்த மாதிரி எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு அருமையானது. அதே மாதிரி பல தடங்கள் வருது, எங்கே போனாலும் எதை செஞ்சாலும் சுத்தப்படலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரமானது ரொம்ப அருமையான வேலை செய்யும். இந்த மந்திரத்தை ரொம்ப நல்லா பயன்படுத்துங்க. ஒவ்வொருவரும் இந்த மந்திரங்களை பயன்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். இதை பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். அவ்வளோ அதாவது 8 திக்கும் இருக்கக்கூடிய பாலகர்கள், அதாவது தேவர்கள் உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தை முறையாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த மந்திரத்தை நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு அதுக்கு அடுத்தாது போல் நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு தனி அறையில் உட்காந்து, அதாவது மேற்கு திசையில் உட்காந்து இந்த மந்திரத்தை முறைப்படி நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது இது எல்லா விதத்திலும் 21 தடவை சொல்லணும். சொல்லும்போது உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் இந்த மந்திரம் உறுதுணையாக இருக்கும். இந்த மந்திரம் மாதிரி ஒரு மந்திரத்தை நான் பார்த்ததே இல்லை. இந்த மந்திரத்தை அவர் பல பேருக்கு கொடுத்து அவங்க தொழிலில் நல்ல ஒரு வியாபாரம், தொழில், சொந்த தொழில் செய்கிறவங்க, சின்ன தொழிலிருந்து காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்கலேருந்து பெரிய ஒரு தொழில் வர்த்தகமாக வச்சுருக்கவங்க வரைக்கும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து வந்து முக்கியமாக சொல்லப்போனால் வந்து இதை வச்சு இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லி வந்தாலே எந்த ஒரு கண்ணீர், நாவீர், பில்லி, சூனியம், செய்வன முறைப்பாடு, திட்டு முறைப்பாடு எது இருந்தாலும் அறவே ஓடி போயிடும். அந்த மாதிரி ஒரு அற்புத மந்திரம் தான் இந்த அஷ்டத்துக்கு மந்திரம். எட்டுத்துக்கும் வந்து உங்களுக்கு வசமாயிடுச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதனால் இந்த மந்திரத்தை முறைப்படி நீங்கள் வந்து 21 தடவை சொல்லுங்கள். சொல்லிட்டு புறப்பட்டு அது எந்த சின்ன கூலி வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய குபேரந்திர வேலையாக இருந்தாலும் சரி, இதை சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இது வந்து அன்னைக்கே உணரலாம். நீங்கள் வந்து ஒரு 21 தடவை இதை சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலையே கிடைக்கல, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்கும். அன்னைக்கே இதை வந்து உணரலாம். உடனேக்கு உடனே வேலை செய்யக்கூடியது. இதை டெய்லி தினந்தோறும் சொல்லும்போது பணம் வந்து செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். காசு பண சேர்க்கை, செல்வ சேர்க்கை, தொழில் சேர்க்கை, நட்பு, எதிரி, கடை நோய் எல்லாமே விலகும். இதை செய்யுங்க. மிக்க நன்றி.